Mr ladies நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேங்காய் பால் பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய கன்ஃபியூஷன், தேங்காய் பால் சாப்பிட்டா வெயிட் குறையுமா, தேங்காய் பால் சாப்பிட்டா சுகர் ஜாஸ்தி ஆகுமா, கொலஸ்ட்ரால் ஏறுமா, தேங்காய்னாலே கொலஸ்ட்ரால் ஆச்சே அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கு. ஆக்சுவலா தேங்காய் பால் வந்து பாத்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். It reduces, கண்ட்ரோல்ன்றதை விட கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் ரெடியூஸ் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த தேங்காய் பாலை வந்து ஒரு கப்பு தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கிறோம்னு வைங்க, இதுல கிட்டத்தட்ட ஒரு 65 கிராம் வந்து கார்போஹைட்ரேட் இருக்கு, 12.5 கிராம்ஸ் வந்து கொழுப்பு அண்ட் ஃபேட்டி ஆசிடும் சொல்லலாம், 12.5 கிராம்ஸ் வந்து ஃபேட்டி ஆசிட். இதோடைய கெலோரிஸ் வந்து பாத்தீங்கன்னா 375 கெலோரிஸ் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய அந்த ஃபேட்டி ஆசிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது நம்மளுடைய அந்த மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடியது. இது வந்து நமக்கு அந்த பேட் கொலஸ்ட்ரால் லெவல்ல ரெடியூஸ் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்ன்றதுலதான் இருக்கு. நம்ம என்ன பண்றோம், தேங்காய் பால் அப்படின்னாலே தேங்காய் பால் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டா நல்லா பிரியாணி ரைஸ்ல தேங்காய் பாலை ஊத்தி குஸ்கா செய்யறது, இல்ல நல்லா குருமா மாதிரி வச்சு அதுல தேங்காய் பால் ஊத்தி செய்யறது. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மட்டன் குழம்பு மீன் குழம்புலயே வந்து இந்த தேங்காய் பாலை ஊத்தி தான் நிறைய பேர் இது வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. சோ தேங்காய் இல்லாத சமையலே இல்லைன்ற மாதிரி கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஆக்சுவலா தேங்காவை நீங்க ஹீட் பண்ணும் போதுதான் அந்த கொலஸ்ட்ரால் வந்து கன்வர்ஷனுக்கு போகும். எப்பவுமே தேங்காய் பூ இருக்குல்ல, அந்த ஃப்ரெஷ்ஷான தேங்காவை நல்லா துருவிட்டு அதுல இருந்து நம்ம பால் எடுத்து நம்ம அப்படியே சாப்பிடும் போது இது நம்மளுடைய கொலஸ்ட்ரால் லெவல்ல குறைக்கும். ஆனா இதே நீங்க அதை ஹீட் பண்ணிட்டீங்கன்னா அது அந்த ஃபேட் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ அது நம்மளுடைய பேட் கொலஸ்ட்ரால் லெவல்ல அதிகமாக்கிடும். தேங்காய் பால் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஃபர்ஸ்ட் டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதுல வந்து நிறைய பேர் வந்து என்னன்னாக்கா, இந்த எனக்கு தேங்காய் பால் குடிச்சாலோ இல்ல தேங்காவே சாப்பிட்டாவா எனக்கு அஜீரண தொந்தரவு ஏற்படும், எனக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா உங்களுக்கு தான் தேங்காய் பால் ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நம்மளுடைய வயிறு பகுதியில அங்க இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் மெம்ப்ரைன் இருக்குல்ல, இப்ப நம்ம வாயில பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு சாஃப்டா இருக்கு, அதை விட 3 மடங்கு சாஃப்டா இருக்கும் நம்ம வயிறுல இருக்கக்கூடிய மியூக்கஸ் மெம்ப்ரைன். இது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அங்க அல்சரோ இல்ல ஏதோ எரோஷனோ கேஸ்ட்ரைட்டிஸோ அப்படி இருக்குன்னும் போது ஆசிட் அதுல படும் போது அது இன்னும் உங்களுக்கு எரோஷன் அதிகமாகும், உங்களுக்கு வலி எரிச்சல் இந்த தொந்தரவெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா இதே இப்போ நீங்க தேங்காய் பால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது என்ன பண்ணும்னா அந்த இடத்துல வயிறு அந்த பகுதியில ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் பண்ணும். சோ மேல போய் அது ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஆசிட் செக்ரீட் ஆகும் போது அதுல படாம அந்த ulcer ஹீல் ஆகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இன்னொன்னு, தேங்காய் பால் வந்து துவர்ப்பு சுவையை சேர்ந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மோனோலோரியம் அப்படின்ற ஒரு ஆசிட் வந்து பிரசன்ட் ஆயிருக்கு. இது இருக்கக்கூடிய இந்த காம்பவுண்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நம்மளுடைய டைஜஷனை வந்து சப்போர்ட் பண்ணுது. அதுல முக்கியமா நமக்கு கணையத்துல இருந்து இன்சுலின் செக்ரீட் ஆகிறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து நம்மளுடைய என்சைம்ஸ் லெவலை வந்து ரெடி ஆக்கி வைக்கிடும். எது? நம்ம தேங்காய் பால் குடிக்கிறதுனால. சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி அஜீரண தொந்தரவு இருக்கிறவங்க, அதே மாதிரி இந்த ரிஃப்ளெக்ஸ் என்ன சாப்பிட்டாலும் எற்கழிச்சுக்கிட்டே இருக்குல்ல அவங்க, அதே நேரத்துல எனக்கு எப்ப பார்த்தாலும் டைஜஷன் இஷ்யூஸ் இருக்கு மேடம், இங்க வலிக்குது அங்க வலிக்குதுன்னு சொல்றவங்களுக்கு இந்த தேங்காய் பால் ரொம்பவே எஃபெக்டிவா இருக்குங்க. இதுல பொட்டாசியம் வந்து 100 கிராம் இதுல பிரசன்ட் ஆயிருக்கு. ஸோ பிபி பேஷண்ட்டுக்கு இந்த பொட்டாசியம்னாலேயே நமக்கு அவங்களுடைய பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இதுல வந்து நம்ம என்ன விஷயத்தை ஆட் பண்றோம், இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்றத பொறுத்து தான். இதுல வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கும் போது இன்னும் அதோடைய பலன் வந்து இன்னும் ஜாஸ்தியாவே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் கேரட்டோட சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நம்மளுடைய அல்சரை ஹீல் பண்ணுது, கேஸ்ட்ரைட்டிஸ்க்கு இது ரொம்ப நல்லது. அதே நேரத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் தொந்தரவுக்கும் இது ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். இதே வந்து நம்ம காலை நேரத்துல இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தேங்காய் பால் கொஞ்சம் நாட்டு சக்கரை ஏலக்காவோட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாள் முழுக்க நம்மள ரொம்ப ஆக்டிவா வச்சிருக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா இது வந்து ஒரு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் ஆகும். அந்த எப்படின்னா நம்மள வந்து ஒரு ஸ்ட்ரைட்டி எஃபெக்ட் கொடுக்கும். நடுவுல நம்மளால எதுவும் சாப்பிட முடியல, நம்ம வந்து அந்த பசிய வந்து கண்ட்ரோல் பண்ணி நமக்கு வந்து வெயிட்டையும் மெயின்டைன் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். என்னன்னா ஒரு ஸ்ட்ரைட்டி எஃபெக்ட், வயிறு வந்து நல்லா ஃபுல்லாவே இருக்க மாதிரியே ஒரு ஃபீலை கொடுக்கும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னாக்கா நம்ம அதிகமா மற்ற நொறுக்கு தீனி எல்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணி நமக்கு அந்த ஸ்ட்ரைட்டி எஃபெக்டை மெயின்டைன் பண்றதுக்கு, ஸோ அது மூலயமா நம்ம வந்து வெயிட்டை வந்து குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அப்போ எவ்வளவு எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு டம்ளர் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இதை கொஞ்சம் தண்ணியில நல்லா டைல்யூட் பண்ணணும். நீங்க தேங்காயில இருந்து அப்படியே பிழிஞ்சு அப்படியே எடுக்கிறதுக்கு பதிலா இதை நம்ம தண்ணியை நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா அது நல்லா ஆல்கலைன் ஆகும். ஸோ இது கூட நம்ம பனக்கல்கண்டு இல்லைன்னா நாட்டு சக்கரை ஏலக்காவை போட்டு இதை நம்ம குடிக்கும் போது அந்த இனிப்பு சுவையில நமக்கு அந்த அயன் அப்சார்ப்ஷனுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ அப்ப இந்த ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு, அதே நேரத்துல இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பெண்களுக்கு வந்து அடிவயிறு வலி எப்பவுமே இந்த சூட்டு கலப்பிட்டே இருப்போம். ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கிராம்ப்ஸ் மாதிரி வரும். அதுவும் குறிப்பா அந்த பீரியட்ஸ் டைம்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அடிவயிறு இடுப்பு வலி எல்லாம் ஜாஸ்தி இருக்கும், ஒரு ஸ்பாஸ்டிக் பெயின் இருக்கும். ஸோ அந்த நேரத்துல இதுல கொஞ்சமா நம்ம வந்து இந்த தேங்காய் பால்ல நாட்டு சக்கரை கலந்து ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வறுத்து பவுடர் பண்ணி கலந்து கொடுத்தோம் அப்படின்னாலும் அவங்களுக்கு அந்த கேஸ் நல்லா ரிலீவ் ஆகும். அதே நேரத்துல அந்த ஸ்பாஸ்மோடிக் பெயின் வந்து நல்லாவே ரிலீவ் ஆகும்.
இந்த பிரெக்னன்சி இல்லைன்னா டெலிவரிக்கு அப்புறமா பாலூட்டும் தாய்மார்களுக்கு இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்துக்கும் போது கொஞ்சம் லிமிட்டடா எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு சில நேரத்துல இதுவும் சீக்கிரத்துல டைஜஸ்ட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி கன்சிடர் பண்ணும்போது இதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். இரவு நேரத்துல இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு டைஜஸ்ட் ஆகாது. நம்ம எப்படி எடுக்கிறோம், இப்ப நான் சொன்ன தண்ணியா நம்ம எடுத்துக்கிறது பிரச்சனை இல்லை. ஒரு சிலர் திக்கா எடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபில்லிங்கா இருக்கும், பிளாட்டிங்கா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்க தூங்கும் போது அந்த டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இதுக்கு டயூரிட்டிக் எஃபெக்டும் இருக்கு, நல்ல யூரின் அவுட்புட்டையும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து நீர் கோத்திருக்கு, இப்ப கால் ஃபுல்லா வீக்கமா இருக்கு, அவங்களுக்கு மூஞ்செல்லாம் பஃபியா இருக்கு. ஸோ அந்த மாதிரி வீக்கம்லாம் அதிகமா இருக்குன்னும் போது இதை நம்ம குடிக்கும் போது நல்ல யூரின் அவுட்புட்டை இன்க்ரீஸ் பண்ணும். அப்ப ஏற்கனவே நைட்ல இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க நல்ல அடிக்கடிக்கு யூரின் போறதுக்காக எழுந்து அது அவங்களுடைய ஸ்லீப்பை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதனால இரவு நேரத்துல இதை நம்ம எடுத்துக்க வேண்டாம். சரி, பிபி பத்தி சொன்னீங்க, கொலஸ்ட்ரால் பத்தி சொன்னீங்க, இது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு நல்லதா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆக்சுவலா இந்த மாதிரி தேங்காய் பால் நம்ம எடுக்கும் போது இது வந்து நமக்கு அந்த குட் கொலஸ்ட்ரால் லெவலை மெயின்டைன் பண்ணும். ஸோ அதே நேரத்துல இதுல இருக்கக்கூடிய ஃபைபரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அந்த மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கும். அண்ட் பிளட் சுகர் ரேஸ் ஆகாது. இது வந்து சுகரும் இருக்கு இதுல. பட் என்னன்னா இதை எடுத்துக்கிட்டு நான் சாப்பாடும் சாப்பிடுவேன், நான் ஃப்ரூட்ஸும் சாப்பிடுவேன், இது கூட நானு இதையும் எடுத்துப்பேன் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு சுகர் ஷூட்டப் ஆக தான் செய்யும். ஆனா இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க ஒரே ஒரு மீல் மட்டும்தான் எடுக்கிறீங்க, இது கூட நீங்க ரைஸ் கண்டென்ட் எதுவுமே எடுக்கல அப்படின்னா இதை நம்ம ஜஸ்ட் ஒரு 50 to 60 ml அவங்க எடுத்துக்கலாம். இது எடுக்கிறதுனால இது குறையுமான்னு கேட்டீங்கன்னா குறையெல்லாம் செய்யாது. பட் இதை வந்து அவங்க வாரத்துல ஒரு 2 நாள் இதை சேர்த்துக்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி அஜீரண தொந்தரவு இருக்குன்ற பட்சத்துல இது வந்து ஹெல்ப் பண்ணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது சருமத்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ தேங்காய் பால் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் என்ன பண்ணும்னா நம்மளுடைய அந்த ஸ்கின்னை நல்ல க்ளோயிங் எஃபெக்டை கொடுக்கும். அதே நேரத்துல சரும பிரச்சனைகள் வராம தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது வைரல் இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுது, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆன்டிபயோட்டிக் எஃபெக்டையும் ஏற்படுத்துது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த ஆக்டிவா இருக்கக்கூடிய வைரஸ் இது வந்து நம்மளுடைய இதுல பாடியில வந்து மல்டிப்ளிகேஷன் ஆகாம அதை வந்து அதை இன்ஆக்டிவேட் பண்ணி பாடியில இருந்து எலிமினேட் பண்ற அளவுக்கு இதுல வந்து நமக்கு ஆன்டி வைரல், ஆன்டி பயோட்டிக் எஃபெக்ட, ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட இது வந்து நமக்கு கொடுக்குது. ஸோ அப்போ இது சர்மத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்குது.
அது மட்டும் இல்லைங்க, இப்ப ரீசெண்டா ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஈசோபேஜியல் கேண்டிடியாசிஸ்ன்னு சொல்லக்கூடியது. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, எங்கேயாவது ஈரப்பதம் இருந்துச்சுன்னா நமக்கு அந்த பூர்ண பூத்தா மாதிரி இருக்கும்ல. இது நம்ம எண்டோஸ்கோபில அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அங்க உள்ள இருக்கக்கூடிய ஈசோபேகஸ் ஃபுல்லாவே ஒரு வெள்ளை கலர்ல அந்த இது படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டர்னலா அவங்க ரொம்ப நிறைய மருந்து சாப்பிட்றதுனால, அவங்களுடைய ராங் டயட் ஹேபிட்னால, இல்ல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இன்ஃபெக்ஷன் ஏற்கனவே அவங்களுக்கு இருந்ததை கவனிக்காம டயபெட்டிக்கா இருக்கிறதுனால எல்லாம் இந்த மாதிரி வரும். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த தேங்காய் பால் குடிக்கும் போது அது ஆன்டி ஃபங்கல் எஃபெக்டையும் ஏற்படுத்துது, ஆன்டிபயோட்டிக் எஃபெக்டையும் ஏற்படுத்துது. அது இல்லாம அவங்களுக்கு இந்த தொந்தரவு இருக்குனாலே அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குன்றது ஒரு முக்கிய காரணமாவே இருக்கும். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது டைஜஷனையும் சப்போர்ட் பண்றதுனால இது அவங்களுக்கு ரொம்ப நல்ல ரெமெடியாவே இருக்கும். இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.